நிறைய பேர் பள்ளிவாசலுக்கு விளக்கில்லாத காலத்தில், லைட் இல்லாத காலத்தில் பள்ளிவாசலுக்கு விளக்கு எரிவதற்கு எண்ணெய் ஊத்துவதற்காக வேண்டி அந்த எண்ணெய் செலவுக்கு என் சொத்தில இருந்து இத்தனை ஆயிரம் ரூபாய் எழுதி வைக்கிறேன் என்று ஒருவர் எழுதி வைத்து விட்டு போனால் விளக்கின் எண்ணெய்க்கு மாத்திரம்தான் அது செயல்பட வேண்டுமே தவிர பள்ளிக்கு அதிலே பாய் வாங்கி போட முடியாது, செல்லாது. ஒருவர் பாய்க்கு மாத்திரம் என்று எழுதினால் அதற்குத்தான் சொல்லுவார்கள், ஷர்த்துல் வாக்கிஃபி கனசில் குர்ஆன். வாக்கிஃபுடைய நிபந்தனை என்பது வக்ஃபு செய்பவர் எதற்காக என்று எழுதுகிறாரோ அது குர்ஆன் ஆயத்திற்கு சமமானது. எனவே ஒன்ஸ் வக்ஃபு செய்து விட்டால் அந்த வக்ஃபை மற்றவர்கள் எடுத்து எல்லா இடத்திலேயும் அவரவர்கள் இஷ்டத்திற்கு பிரயோகிக்கலாம் என்பது முடியவே முடியாது. இப்போதுதான் இந்தியாவில் சர்ச்சைக்குள்ளாகி இருக்கக்கூடிய வக்ஃபு குறித்து நாம் யோசிக்க வேண்டும். சுதந்திர இந்தியாவில் ஏறத்தாழ 78 வருஷம் எப்போது ஆகியிருக்கிறது. 7 வருஷத்திற்கு பின்னால் 47க்கு பின்னாடி 1954 இந்தியாவிலே இருக்கிற வக்ஃபு சம்பந்தப்பட்ட எல்லா சொத்துக்களையும் கையாளுதல், பராமரித்தல், நிர்வகித்தல் குறித்த தெளிவான ஒரு வரைவு அரசியலமைப்பு சட்டத்திலே இடம்பெறுகிறது. 1954 இந்த சட்டத்தின் பிரகாரம் வக்ஃபு நிர்வகிப்பதற்கு ஒரு குழு, எல்லா ஒவ்வொரு தனித்தனி வக்ஃபுகளையும் பராமரிப்பதற்கு ஒரு ஆள் நியமிக்கப்பட வேண்டும், அவருக்கு முத்தவல்லி என்று பெயர் என்றெல்லாம் அந்த 54 நிபந்தனைகள் பேசுகிறது. ஓரளவு அது போதுமாக இருந்ததை இன்னமும் கொஞ்சம் விரிவுபடுத்தி வக்ஃபு குறித்த நிபந்தனைகளை 1995, ஏறத்தாழ 30 வருஷத்திற்கு முன்னாலே எக்கச்சக்கமான திருத்தங்களோடு ஒரு புதிய வக்ஃபுக்கான அறிக்கை தயாராகிறது. அரசியலமைப்பு சட்டமாக்கப்பட்டு அது இடம்பெறுகிறது. 95 இடம்பெற்ற சட்டத்தினுடைய நன்மைகளில் முக்கியமானது வக்ஃபு வாரியத்திற்கு ஓரளவு அதிகாரத்தை கொடுத்தார்கள். வாரியம் முடிவு செய்யும், எதுவெல்லாம் இஸ்லாமிய சொத்தோ அதை வாரியம் பாதுகாக்கும். ஆக்கிரமிப்பாக இருந்தால், யாராவது எடுத்து வைத்திருந்தால், ஆக்குபைடாக இருந்தால் அதையெல்லாம் வக்ஃபு வாரியம் மீட்கும். வக்ஃபுகளுக்காக நடைபெறுகிற வழக்கை வக்ஃபு வாரியம் அதை செயல்படுத்தும், வழக்காடும், தீர்ப்பு பெறும். எல்லா அதிகாரமும் ஒரு வக்ஃபு போர்டுக்கு கீழே அமைக்கப்பட்டது. இது 1995 வக்ஃபு சட்டங்கள். இப்போ பிரச்சனை இந்தியாவிலே என்னவென்றால் 95க்கு பிறகு அதுவும் பத்தாது, இப்ப நாங்க எல்லாத்தையும் மாத்துறோம் என்று சொல்லி பல்வேறு விஷயங்களில் சிறுபான்மையினர் நலன்களை கருத்திலே கொள்ளாதவர்களால் இன்றைக்கு வக்ஃபின் திருத்தங்கள் ஒரு புதிய சட்ட வரைவை தாக்கல் செய்வதற்கு முனைந்திருக்கிறார்கள். அது கூட்டுக்குழுவின் விசாரணைக்கு விடப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். டோட்டலாக வக்ஃபுக்கென்று இருக்கிற எல்லா சட்டங்களும் அதிலே அடி வாங்கிவிடும்.
புதிதாக பல்வேறு விதமான திருத்தங்கள் என்று சொல்லி அவைகளை பொதுவாக ஒரு சட்டத்தில் திருத்தம்னா 4 திருத்தம் வரும், 5 திருத்தம் வரும். அதிகபட்சமா 47க்கு பிந்தைய இந்திய அரசியல் வரலாற்றில் திருத்தங்கள் என்று வெளியிடப்பட்டது மீறி போனா ஒரு 10 திருத்தம் வச்சுக்கலாம். வக்ஃப் போர்டுல மட்டும் 40 திருத்தம் இப்போது வேண்டும் என்று அறிக்கை வைத்திருக்கிறார்கள். 40 திருத்தம். 40 திருத்தத்தில் நிறைய வக்ஃப் என்று முஸ்லிம்களுக்கு அவர்களின் நலனிலே அவர்களின் முன்னோர்களால் அவர்களின் கல்வி, வேலை வாய்ப்பு, அவர்களினுடைய இபாதத்து சார்ந்த ஆன்மீகம் சார்ந்த நலன்களுக்காக எழுதி வைக்கப்பட்டது. இன்றைக்கு அதில் கை வைக்கப்படுவதற்கு இது காரணமாகி விடுமோ என்கிற அச்சம் இந்தியாவிலே இருக்கிற muslim சமூகத்திற்கு வந்திருக்கிறது. எதனால் இதை எதிர்க்க வேண்டும்? முஸ்லிம்கள் ஏன் எதிர்க்கிறார்கள்?